துணிவுக்கு பிறகு அஜித் ரசிகர்கள் 2 வருடமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. vidamuyarchi vidamuyarchi விடாமுயற்சின்னு ஒரு பக்கம் vidamuyarchi, அது விடாமுயற்சியாகவே ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இப்போ ஏறக்குறைய 99% குட் பேட் அகலின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. புஷ்பா 2 ஈவெண்ட் சென்னையில் நடந்தது. அந்த ஈவெண்ட்டில் வந்து மைத்ரி மூவிஸ் தயாரிப்பாளர் பேசினார். ஏன்னா மைத்ரி மூவிஸ் தான் குட் பேட் அகலியினுடைய பட ப்ரொடியூசர். அவங்க வந்து புஷ்பா 2வை தாண்டி ரசிகர்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, குட் பேட் அகலி வருமா வராதா பொங்கலுக்கு, என்ன என்ன என்னன்னு கேட்கும்போது குட் பேட் அகலி வந்தே தீரும் அப்படின்னு டேட் மட்டும் நாங்கள் வந்து சீக்கிரம் சொல்கிறோம். ஒரு ஹைதராபாத்தில் படப்பிடிப்பு தொடங்கி அப்புறம் வந்து ஸ்பெயின், பல்கேரியா, இன்னும் 7 நாள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அந்த 7 நாள் மும்பையில் ஷூட்டிங் இருக்குது. 7 நாள் டாக்கி போர்ஷன் முடிஞ்ச பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட 6 வாரம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது. ரைட்டு. அஜித் ரசிகர்கள் அப்படி ஒரு வைப்பில் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா vidamuyarchi ஒரு பக்கம், ஏன்னா மகிழ் திருமேனி ஒரு சிறந்த இயக்குனர், அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன காரணங்களால் அது வந்து தள்ளிக்கிட்டே போகுதுன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்சது வரைக்கும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தோம். ஒரு ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் ஒரு சீன் இருக்குது, ஒரு சாங் இருக்குது. மற்றபடி ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனத்திற்கும் இயக்குனருக்குமா, இயக்குனருக்கும் நடிகருக்குமா எந்த பஞ்சாயத்தும் தெரியல. மேபி படம் ரிலீஸ் ஆகும். ஒருவேளை மே 1ஆம் தேதி அஜித்துடைய பிறந்த நாளுக்கு அந்த படம் வந்து ஒரு திருவிழா கொண்டாட்டமாக ரிலீஸ் ஆனாலும் ஆகலாம். இப்போதைக்கு குட் பேட் அகலி தான். குறிப்பாக குட் பேட் அகலியில் ஒரு அப்டேட்டை வெளியில் விரைவில் வரப்போகிறது. அதுவும் ஃபஸ்ட்டு சிங்கிளே வரப்போகுது. எங்கே அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு சிங்கிளாக வந்து அப்படின்னா ரைட்டு, ஒரு 6 வாரம் இருக்குது. படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்தாகணும். குறிப்பாக அப்டேட் கேட்டு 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 அஜித் ரசிகர்கள் ஒரு விதத்தில் அப்படியே சோர்ந்து போயிட்டாங்க. எந்த மாதிரியான ஒரு அப்டேட்டாக இருக்கும், எந்த மாதிரியான ஒரு இதாக ஃபஸ்ட் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னா காட் பிளஸ் you மாமோ அப்படின்ற அந்த சாங் தான் வந்து ஒரு ஜெயில் செட்டு போட்டு அந்த சாங் எடுத்திருந்தாங்க. அந்த பாடலாகத்தான் அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம். எங்கள் படத்தில் வந்து இன்னும் வந்து போஸ்டர்ஸ் வெளியிடணும், அப்புறம் வந்து கிளிம்ஸ் வீடியோ வெளியிடணும். அதுக்குள்ளே சாங்குக்கு போயிடுவாங்கன்னா மேபி சாங்லேருந்து தான் தொடங்குவாங்க. ஏன்னா 6 வாரத்துக்கு ரொம்ப தூரம் இல்லை. ஜனவரி 10 தான் இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டாக இருக்கும். ஏன்னா ஜனவரி 10 கேம் சேஞ்சர் அறிவிச்சிட்டாங்க. மேபி கேம் சேஞ்சருடன் Vanangaan, Veeratheera Sooran, good bad ugly வருது. வணங்கான வீரதீர சூரனும் இன்னும் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. இது ஏற்கனவே முடிஞ்சிச்சு. சரி, பல்கேரியாவில் எதுக்கு இதை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. பல்கேரியாவில் ஒரு கார் சேசிங், அந்த கார் சேசிங் வந்து அந்த கண்ட்ரிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மலை சார்ந்த பகுதியில் இந்த லொக்கேஷன் பிரமாதமாக இருக்குன்னு அஜித்தோட முடிவு தான் அது. அது மிக பிரமாதமாக வந்திருக்குதுன்னு. சரி, இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள், அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இந்த மியூசிக் டைரக்டர் பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. புஷ்பா 2ல தான் வந்து மனம் குமுறி அப்படியே கண்ணீர் அது கசிய வந்து தேவிஸ்ரீ பிரசாத் சொல்லியிருந்தார். எப்போ எனக்கு வந்து இந்த புஷ்பா 2ல வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணாதீங்கன்னு சொல்லியாச்சு, தமனை மாற்றிட்டீங்க, பரவாயில்ல, நான் பின்னாடி பேசுகிறவங்க கிடையாது, நேராக இந்த ப்ரொடியூசர் இந்த இவங்க ஃபங்க்ஷன்லேயே நான் நேரடியாக கேட்டுறேன்னு நேரடியாக கேட்ட அந்த இதுதான். இப்போ நேராக கேட்டால் தான் ஒரு கிக் அப்படின்ற மாதிரி குட் பேட் அகலியிலும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
தேவிஸ்ரீ பிரசாத் தான் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர். திடீரென்று அவர் மாற்றப்படுகிறார். ஜிவி பிரகாஷ் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. சில பேர் அனிருத்துன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அஜித் அப்படிலாம் விடக்கூடிய ஆள் கிடையாதுங்க. நீங்கள் வீரத்தோடைய இன்றைக்கி அந்த பிஜிஎம் எடுத்துங்க, அதுக்கு டிஎஸ்பி தான் காரணம். இன்றைக்கி தெரிக்கிற மாதிரியான ஒரு பிஜிஎம் வந்து டிஎஸ்பி ஆல் மட்டும்தான் முடியும். ஒருவேளை ஒரு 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 படம், ஒரு கங்குவான்ற ஒரு படத்தில் அந்த படத்திற்கான ஒரு விமர்சனம், அந்த படத்தினுடைய தோல்வி, அதுக்கு முழு பொறுப்பு மியூசிக் டைரக்டர் மேலே வந்து சேராது. இது அஜித்துக்கும் தெரியும். அஜித்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையிலேருந்து வந்தவர். ஒருத்தர் மேலே வந்து அதிகப்படியாக விமர்சனம் வருது, இவருக்கு சரியான லாக்கி கிடையாதுங்க, ஒரு படத்துல இருந்து தூக்கணுங்கன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார் அஜித். எனக்கு தெரிஞ்சு ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு பாடலுக்கு மியூசிக் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா துணிவு சமயத்தை துணிவுக்கு வந்து மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான் ஒரு பாட்டுக்கு அனிருத் பண்ணியிருப்பார். அதனால வந்து ஜிவியும் என்னன்னா ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர். இது ஒரு பழைய சம்பவம் உங்களுக்கு சொல்லணும். வந்து கிரீடம் படம், கிரீடம் வந்து ஏஎல் விஜய் அஜித் கிட்ட ஒரு கதையை சொல்லியாச்சு. ஏஎல் விஜய் தான் முடிவாயிடுச்சு. ஒன்றும் பெரிய இது கிடையாது. வந்து ஒரு அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு கதை வந்து, அப்பா ஒரு போலீஸ்காரர், மகனும் வந்து ஒரு போலீஸ்காரராக தன்னை மாதிரி ஒரு காவல்துறையில் ஒரு அதிகாரியாக வரணும்னு அப்பா ஆசைப்படுறாரு. அதன் பிறகு நடக்கிற சம்பவங்கள் என்ன அப்படின்னு தான் அந்த கதை வந்து கிரீடம். இதை வச்சுட்டு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் அப்படின்னு முதல்ல முடிவு செஞ்சப்போ அது ஏறக்குறைய முடிவு ஆயிடுச்சு. வெயில் படம் வந்து இந்த டைம் வெயில் பார்த்துட்டு அஜித் வந்து இந்த சாங்ஸ்லாம் பிரமாதமாக இருக்குது, இவருக்கே நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, இதுதாங்க அஜித் வந்து அப்படின்னு ஜிவி உள்ளே வந்து கிரீடம் படத்துக்கு இன்றைக்கும் கிரீடம் படத்தினுடைய அந்த சாங்ஸ் அவ்வளோ வைப்பாக இருக்கும். அந்த படத்திற்கு பிறகு இப்போ இப்படி ஒரு வாய்ப்பு ஜிவி பிரகாஷ் கிடைச்சிருக்கு. மேபி பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணுறாரா அல்லது ஒரு பாடல் பண்ணுறாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு பாடலுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. ஏன்னா திரும்ப சொல்கிறது தான் வந்து தேவிஸ்ரீ பிரசாத்தை இந்த படத்திலிருந்து அஜித் கண்டிப்பாக நீக்க மாட்டார். இதெல்லாம் தாண்டி இந்த படம், அதாவது குட் பேட் அக்லி, ஒரு 3 விதமான கெட்டப்பில் அஜித் வரார். அந்த 3 விதமான கெட்டப்பை முடிவு செய்தது ஆதிக் ரவிச்சந்திரன் தான். காரணம் என்னன்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தில் இந்த கெட்டப்பிற்கான ஒரு ஸ்டோரி போர்டே ரெடி பண்ணி போய் அஜித் கிட்ட காமிச்சிருக்காரு. ஏன்னா நம்ம கூட போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஆதிக் ரவிச்சந்திரன் மிக தீவிரமான வெறி கொண்ட ஒரு அஜித் ரசிகர். நான் சொல்றேன், அவர் டைரக்டரை தாண்டி அஜித் மேலே ஒரு வெறி கொண்ட ஒரு ரசிகர். அப்போ எப்படி ஒரு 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 ஃபேன் பாய் ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு தெரிக்கிற மாதிரியான ஒரு படத்தை தான் இது எடுத்திருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த 2 வருஷம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 2 வருஷத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, இந்த 2 வருடம் கழித்து இந்த படம் வர்றதுனால தேட்டரில் ஒரு திருவிழா கொண்டாட்டமாக இருக்கும். அதே சமயம் தேட்டர் ரகலையாக மாறக்கூடாது அப்படின்னால அஜித் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு வீடியோவோ அவருடைய ஃபேன்ஸுக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. மேபி நிறைய வாய்ப்பு வந்து அஜித் தரப்புலேருந்து அறிக்கை தான் வரலாம், அவருடைய மேனேஜர் வெளியிடுவார். ஒருவேளை அவரே ஒரு வீடியோ பேசி ஒரு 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 நிமிடம் ஒரு வீடியோ பேசி ஃபேன்ஸ் எதுவும் கலாட்டா பண்ணாதீங்க, நீங்கள் பாட்டு அமைதியாக படம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, துணிவு படம் சமயத்தில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஒரு நள்ளிரவு காட்சி, 1 மணி காட்சி, கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் நடந்த ஒரு கசப்பான துயரமான ஒரு சம்பவத்தை யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. அஜித்தை நிச்சயம் மறந்துருக்க மாட்டார். அவர் என்னதான் எனக்கு ரசிகர் வேணாம், மன்றம் வேணாம், அது வேணாம்னு சொன்னாலும் அவங்க ஃபேன்ஸை வந்து விட்டு கொடுக்காத ஒரு மனிதர் வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்து அஜித்தை பார்த்துருக்கோம். ரசிகர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய, தன்னுடைய ரசிகர்கள் வெறும் விசில் அடிச்சா குஞ்சுகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருவர் வந்து கமலஹாசன் அப்படி தான் நினைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை முதல்ல பாருங்கள், உங்கள் அப்பா அம்மாவை முதல்ல பாருங்கள், அதன் பிறகு நீங்கள் வந்து ஒரு படத்தை கொண்டாடுங்க, எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு வேணாங்க மன்றமே வேணாங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கான காரணம் தான். இப்போ இந்த 2 வருஷத்துக்கு கழிச்சு வந்திருக்குது. ஒரு ரசிகர் கூட ஒரு இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது, அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமில் அப்படின்னு ஒரு சொல்லுவார் இல்லைங்களா, தலை மாமே தலை அப்படின்ட்டு தேட்டர் ரோகிணி தேட்டர்னா தலை தெரிக்கும் அப்படின்னு அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால் மாதிரி ஒரு ரசிகர்கள் ஒரு பேரன்பு அஜித் மேலே எப்படி இந்த அன்பு வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு காரணம், தன்னுடைய சக போட்டியாளர், தன்னுடைய நண்பர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அவர் போட்டி வந்து திரையில மட்டும்தான் போட்டி. அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக ஒரு அரசியல் களத்திற்குள்ள முழுமையாக இறங்கியாச்சு. அஜித் வந்து பெரிய சந்தோஷம்தான், தலை ரசிகண்டா தளபதி தொண்டண்டா அப்படின்னு அந்த விக்கிரவாண்டியில் ஒரு பேனர் வச்சாங்க இல்லைங்களா, அதுலேயே தெரிஞ்சு போச்சு. இந்த ஃபேன்ஸ்குள்ளே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வந்து ஒரு படத்துக்குள்ளே சோஷியல் மீடியாக்குள்ளே தான் ஒரு சண்டை வந்து. இதையெல்லாம் மீறி குட் பேட் அக்லி எப்படியாப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்னா ஒரு மார்க் ஆண்டனி மாதிரி ஒரு கொண்டாட்டமான படமாக இருக்கும் அப்படின்னா. ஏன்னா மார்க் ஆண்டனியில் ஜிவி பிரகாஷோடைய பங்கு எவ்வளோன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த படத்தை இன்னைக்கு 2K kids கொண்டாடுற அளவுக்கு அப்படி ஒரு மியூசிக் கொடுத்துருப்பார். அதனால தான் டிஎஸ்பி பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணுறட்டும், சாங்ஸ் வந்து ஜிவி பண்ணட்டும் மாதிரியான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு இன்னும் ஒரு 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 4-5 நாள் அது தெரிஞ்சு போயிடும் ஒரு அப்டேட். கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட் சிங்கிளை தாண்டி அப்புறம் போஸ்டர்ஸு, அப்புறம் கிளிம்ஸ் வீடியோ, குறிப்பாக வந்து டீசர், பொங்கல் நெருக்கத்தில் ஜனவரி 10 அப்படின்னா ஒரு நெருக்கத்தில் ஒரு ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லர் தான் தெரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ட்ரெய்லர் எப்படியாப்பட்ட ட்ரெய்லராக இருக்கும். இந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அஜித் எந்த வித ஃபங்க்ஷனுக்கு வர்றது கிடையாது, எந்த அவருடைய ப்ரொமோஷனுக்கு வர்றது கிடையாது. அவர் ஒரு படம் கம்மிட்டாக வரானா அக்ரிமெண்ட்லேயே என்னன்னா நான் எதுக்கும் வரமாட்டேங்க அப்படின்னு சைன் பண்ணி தான் சம்பளத்தை பேசக்கூடிய ஒரு நபர். அது அவருடைய விருப்பம், அவருடைய இது. இதெல்லாம் மீறி சரி ஓகே, இந்த பக்கம் வந்து குட் பேட் அக்லி vidamuyarchi இதோட அவர் ஸ்கிப் பண்ண போகிறாரா திரை இதுவே அப்படின்ட்டு ரூமர்ஸ்லாம் ஓடி இருக்கு. அது எந்த அளவுக்கு தெரியல. ஆனால் அவருக்கு ஒரு நடிப்பில் ஒரு சின்ன சுணக்கம் இருப்பதாக நமக்கெல்லாம் தெரியுது வந்து. ஏன்னா கார் ரேஸ் மேலே ரொம்ப இதுவாக ஆர்வமாக இருக்கார். அப்புறம் அது யூரோப் போகிறாரு, துபாயில் இருக்கலாமான்னு இது பண்ணுறாரு. இது எல்லாருக்கும் ஏற்படுறது தான். ஒரு உச்சத்தை தொட்டாச்சு, ஒரு பெரிய எல்லையை தொட்டாச்சு. எல்லையை தொட்ட பிறகு போதும் விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். சிறுத்தை சிவா கூட அடுத்த படம் பண்ணுறாரு மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. நெல்சன் வந்து அஜித்தை வச்சு படம் பண்ண போறாருன்ற மாதிரி டாக்லாம் இருந்தது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பல்கேரியாவில் படப்பிடிப்பு நடக்கும் பொழுது யோகி பாபுவை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டில் ஒன்று வெளியிட்டார். அது பெரிய வைரலாச்சு வந்து. ஏன்னா அந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், பெரிய வைரலாச்சு. இதுதாங்க அஜித். நீங்கள் யாரெல்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறீங்க, அவர்களை வந்து இழிவுபடுத்துகிறீர்களோ, அவர்களை வந்து ரொம்ப காயப்படுத்துகிறீர்களோ, அவங்களெல்லாம் பக்கத்தில் வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரே நபர் வந்து அஜித் மட்டும்தான். ஓகே, குட் பேட் அக்லி எந்த மாதிரியான ஒரு கதை இருக்கும் அப்படின்னா, இந்த 2K கிட்ஸ்களுக்கு பிடித்தமான ஒரு கதையாக இருக்கும் என்று மாற்று கருத்தே இல்லை. இப்படி ஒரு முயற்சி தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அந்த கெட்டப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாட்டூலாம் போட்டுக்கிட்டு அப்படி வேற மாதிரி இருக்காரு. அதுக்காக தான் இந்த உடம்புலாம் ஏலச்சி கிளச்சிலாம் இதுவாக இருக்காரு. இதற்காக தான் இந்த கெட்டப்புக்கு ரெடியானது தான் vidamuyarchiயில் அந்த மிச்சம் இருக்கிற ஷூட்டிங்கை இதை முடிச்சுட்டு வந்து இந்த ரிலீஸுக்கு அப்புறம் நான் அதில் நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. குறிப்பாக இந்த படத்திற்கு, ஏன்னா கங்குவாவுக்கு பிறகு பெரிய ஒரு விஷயம் உண்டாயிருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து யாரும் போய் வெளிமாநிலத்தில் படம் பார்க்கக்கூடாது, தேட்டர் முன்னாடி விமர்சனம் சொல்லக்கூடாது, பப்ளிக் ரிவ்யூஸ் எடுக்கக்கூடாது, நீங்கள் தேட்டர் முன்னாடி செல்ஃபோனில் படமே எடுக்கக்கூடாது, இப்படி மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம், தடை உத்தரவு வாங்குவோம், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறையும் அஜித் படம் மற்ற படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் டே அதிகாலை 4 மணி காட்சி தமிழ்நாட்டில் இல்லை. அப்படி இல்லாத பொழுது ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவிற்கு ரசிகர் பட்டாளம் பெரும் படையாக திரள்வார்கள். அவர்கள் விமர்சனம் சொல்வார்கள். அந்த விமர்சனத்தை வெளியிடலாமா வேண்டாவா? மீடியாக்களும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அஜித்தோடைய படம் அதை வந்து ஒத்துப்பாங்களான்னு தெரியல. வந்து அதற்கு அஜித் தரப்பிலிருந்து நீங்கள் பண்ணுங்க, ரிவ்யூ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை பண்ணக்கூடாதுங்க 2 வாரத்துக்கு அப்படின்னு ஒரு தகவல் வருமானத்தில் மேபி ஒரு பொங்கல் ஹாலிடே போட்டிக்கு படம் வர்றதுனால நிச்சயமாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அஜித்தோடைய படத்திற்கு வந்து நீங்கள் இறங்கி 4 மணின்னா வெடிகாலம் நள்ளிரவு 1 மணி கூட நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வரும் பாருங்க. அது அநேகமாக பிரேக் பண்ணக்கூடிய ஒரு படமாக குட் பேட் அக்லி தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஓகே, உண்மையிலே எப்பவுமே சொல்லுவாங்க தலை பொங்கல் தலை பொங்கல்னு. அப்படி ஒரு தலை பொங்கலாக இந்த பொங்கல் இருக்குமா இருக்கும் என்பதை எதிர்பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.